பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் நாட்டுக்கும் நாட்டு மக்கள் வளர்ச்சிக்காகவும் அரும்பாடுபட்டு வந்தவர். அவர் முதலமைச்சராக இருந்தபோது பல்லாயிரம் பள்ளிக்கூடங்களையும் விவசாயத்திற்காக பல அணைகளையும் தொழிற்சாலைகளையும் அமைத்து நாட்டு மக்களுக்காகவும் நாட்டின் வளர்ச்சிக்காகவுமே பாடுபட்டு உயிர் நீத்தவர். அப்பேற்பட்ட பெருந்தலைவர் காமராஜரை இழிவுபடுத்தும் வகையில் அவதூறாக பேசியும் இழிவான பதிவுகளையும் சமூக வலைதளங்களில் ஜாதி மத மோதலை தூண்டும் வகையிலும் காமராஜர் ஆட்சி காலத்தில் நாடார்கள் கள்ளநோட்டு அடித்து தான் முன்னேறினார்கள் என்றும் காமராஜர் ஆட்சியில் கட்டிய அணைகள் ஓட்டை துவாரம் விழுந்ததாகவும் தவறான பதிவினை சமூக வலைதளங்களில் my India twenty four seven என்ற யூடியூப் சேனலை நடத்தி வரும் முக்தார் என்பவர் பதிவிட்டு வருகிறார். இவ்வாறு பொய்யான சங்கதிகள் கூறி நாட்டின் சுதந்திரத்திற்காக ஒன்பது ஆண்டு காலம் சிறைவாசம் சென்ற தியாகி, தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர், தமிழக மக்களின் அப்பாச்சி என்று செல்லமாக அழைக்கப்படும் பெருந்தலைவர் கு காமராஜர் ஐயா அவர்களின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையிலும் நாடார் சமுதாய மக்களின் நற்பெயருக்கும் களங்கம் விளைவிக்கும் வகையிலும் அவர்கள் உழைப்பை கொச்சைப்படுத்தும் விதமாகவும் மேற்கண்ட நபர் பதிவிட்டு வருகிறார். இவர் மேல் மதிப்பிற்குரிய காவல் ஆணையாளர் அவர்கள் வழக்கு பதிவு செய்து my India twenty four seven என்ற யூடியூப் சேனலை முடக்கவும் அவரை கைது செய்ய வேண்டும் என்று மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் அவரது போக்கையும் டிஎஸ்பி மக்கள் நல அறக்கட்டளை வன்மையாக கண்டிக்கிறது. My India twenty four into seven என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கும் அனைத்து நாடார்களும் அன்சப்ஸ்கிரைப் செய்ய முடியும் இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன்.